Senthil Balaji திருடுவது நீங்கள் மத்திய அரசுக்கு தெரியும், இடிக்கு தெரியும், ஐடிக்கு தெரியும், எல்லா துறைக்கும் தெரியும். ஏன் வழக்கு போடாமல் நீங்கள் பட்டு படாமல் செய்கிறீங்க? மிரட்டி பணம் கேட்குறீங்களா? ஏன் senthil balaji வீட்டுக்கு போகிற ரெய்டு ஏவா வீடு வீட்டுக்கு ஏன் போகல? நேரு வீட்டுக்கு ஏன் போகல? மூர்த்தி வீட்டுக்கு ஏன் போகல? சக்கரபாணி வீட்டுக்கு ஏன் போகல? இவர்களெல்லாம் அண்ணாமலையோடு நீங்கள் மா மாமூல் பட்டியல் இருக்காங்க. senthil balaji அண்ணாமலைக்கு மாமூலே கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதான் நானூற்றி எழு எழுபத்தி ஒரு நாள் ஃபைன் போட்டு ஜெயிலில் இருந்தார். இல்லை, செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் திமுகவில் அறிவிக்கப்படாத ஒரு பொருளாளர். வரி ஏய்ப்பின் மூலம்தான் ஜெகத்ரட்சக ஃபேக்டரியிலிருந்தும் டிஎன் ஜெயமுருகன் ஃபேக்டரியிலிருந்து போகுது. இதுக்கு தான் அமலாக்கத்துறை போகுது. வர்ற தேர்தலை senthil balaji மூலம்தான் பணம் பாதாள வரைக்கும் பாயும். எந்த பணம்? டாஸ்மார்க்கில், கலால் துறையில், சா மது ஆலையில் ஏமாற்றப்படுகிற பணம்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, senthil balaji அவர்கள் பல நாட்கள் வந்து சிறையில இருந்துட்டு வந்தாரு. அதுக்கப்புறமாக வந்த மறுநாளே வந்து பதவியேற்றாங்க. அது ஒரு நீதிமன்ற கேள்விக்கு உள்ளான விஷயமாக இப்போ பார்க்கப்படுது. இப்போ அதை தொடர்ந்து வந்து ஒரு அரசு அலுவலகத்துல இடி ரைடு நடத்தினது அப்படிங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி அரசியல் வரலாற்றில் நடந்திருக்கா என்னங்கிறது தெரியல. ஆனா இப்போ அது வந்து ஒரு பேசு பொருளாக இருக்கு. மீண்டும் செந்தில் பாலாஜிக்கு விரித்த வலையாக இதை வந்து பார்க்கப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் திமுகவில் அறிவிக்கப்படாத ஒரு பொருளாளர். திமுகவுடைய தேர்தல் நிதி, அதாவது சட்டமன்றம், நாடாளுமன்றம் அத்தனைக்குமான நிதியை நீங்கள் செலவு பண்ணுகிற ஒரு நபர் தான் senthil balaji. நீங்கள் டாஸ்மார்க்கில் ஐம்பதாயிரம் கோடி ரூபா. இந்த ஐம்பதாயிரம் கோடி ரூபாயில் இன்றைக்கி ஒரு அறிக்கை வந்திருக்கு. இப்போ பாதிக்கு மேலே அறுபது சதவீதத்துக்கு தான் அரசுக்கு வரி கட்டுறாங்க, நாற்பது சதவீதத்துக்கு மேலே வரி கட்டுவதில்லை, வரி ஏமாற்றுறாங்க. அமைச்சரே செய்கிறார், senthil balaji செய்கிறார். அப்போது இந்த ஆயத்தீர்வு ஆயத்தீர்வையில் வரி கட்டாமல் அப்படியே அந்த சரக்கு விற்கப்படுகிறது. எங்கே? டாஸ்மார்க்கில். இவ்வளவு கோடி எங்கே போகுதுன்னா அடுத்த தேர்தலுக்கு இருபத்தி ஆறில் வர்றா திமுக சட்டமன்ற தேர்தலுக்கான நிதி எங்கெங்கே வீக்காக இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அங்கே பூரா பணம் முடக்கப்படுகிறது.
இந்த பணத்தை திமுக அதிமுகவுக்கு எதிராக, bjp க்கு எதிராக, விஜய்க்கு எதிராக பயன்படுத்தும். டெல்லி மூலம் bjp senthil balaji தொடர்ந்து எஸ்என்ஜி ஜெயமுருகன் டாஸ்மார்க்கிலேயே திமுகவை சேர்ந்த உளியின் ஓசை பட தயாரிப்பாளர், அதுதான் அந்த லைசன்ஸே கிடைச்சிது. டிஎம் ஜெயமுருகன் சரக்கு தான் அதிகமாக விற்க விற்கப்படுது. அதே போல் கல்வி தந்தை கல்வி கொள்ளையன் ஜ ஜெகத் ரட்சகனுடைய சாராய ஃபேக்டரியிலிருந்து தான் தமிழ்நாடு சரக்கு அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணப்படுது. செந்தில் பாலாஜிக்கு லேபிளே ஒட்டாமல், எக்ஸைஸ் டே லேபிளே ஒட்டாமல் வரி ஏய்ப்பின் மூலம்தான் ஜெகத் ரட்சகன் ஃபேக்டரியிலிருந்தும் டிஎன் ஜெயமுருகன் ஃபேக்டரியிலேருந்து போகுது. இதுக்கு தான் அமலாக்கத்துறை போகுது. அமலாக்கத்துறை ஏன் பலவீனப்படுத்துதுன்னா, வர்ற தேர்தலை senthil balaji மூலம்தான் பணம் பாதாள வரைக்கும் பாயும். எந்த பணம்? டாஸ்மார்க்கில், கலால் துறையில், சா மது ஆலையில் ஏமாற்றப்படுகிற பணம். இது இது தேர்தல் யுக்திக்காக மட்டுமே senthil balaji குறிவைத்து தாக்கப்படுகிறார்.
ம்.
senthil balaji திருடுவது நீங்கள் மத்திய அரசுக்கு தெரியும், இடிக்கு தெரியும், ஐடிக்கு தெரியும், எல்லா துறைக்கும் தெரியும். ஏன் வழக்கு போடாமல் நீங்கள் பட்டு படாமல் செய்கிறீங்க? மிரட்டி பணம் கேட்குறீங்களா? ஆ, ஏன் senthil balaji வீட்டுக்கு போகிற ரெய்டு ஏவா வீடு வீட்டுக்கு ஏன் போல?
ம்.
நேரு வீட்டுக்கு ஏன் போல? மூர்த்தி வீட்டுக்கு ஏன் போல? சக்கரபாணி வீட்டுக்கு ஏன் போல? இவர்களெல்லாம் அண்ணாமலையோடு நீங்கள் மா மாமூல் பட்டியல் இருக்காங்க. சாராயம் விற்கிறவன் போலீஸுக்கு மாமூல் கொடுப்பான்ல, கள்ளச்சாராயம் விற்கிறவன். அதே போல் செந்தில் பாலாஜியுடைய பணம் பாதி திருடப்படுகிறது, பாதி தேர்தலுக்காக முடக்கப்படுகிறது. அப்படி தேர்தலுக்காக முடக்கப்படுகிற பொழுதுதான் bjp என்ன பண்ணுது? ரெய்டை விடுது. bjp யை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு எல்லா மந்திரிகளும் மாமூல் கொடுக்குறான், senthil balaji தவிர. senthil balaji அண்ணாமலைக்கு மாமூலே கொடுக்க மாட்டேங்கிறாரு. அதான் நானூற்றி எழு எழுபத்தி ஒரு நாள் ஃபைன் போட்டு ஜெயிலில் இருந்தார். இப்போவும் அதுதான் அண்ணாமலையுடைய அதிகாரம். டாஸ்மார்க்கில் மட்டும்தான் ரெய்டு, ஹைவேஸில் ரெய்டு இல்லை, பத்திரப்பதிவுத்துறையில் ரெய்டு இல்லை, வணிக வரித்துறையில் ரெய்டு இல்லை, பிடபிள்யூவில் ரெய்டு இல்லை, உணவுத்துறையில் ரெய்டு இல்லை, இப்படி பல துறைக்கு போகிறதே இல்லை. இது திட்டமிட்டு பங்கு வராதனால bjp விடுகிற ரெய்டு. ஆனால் இப்போ ச சட்டவிரோதமாக senthil balaji பல ஆயிரம் கோடிகளை கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார். இது மத்திய மாநில அரசு ரெண்டு அரசுகளுக்கு இருக்கக்கூடிய புலனாய்வு அதிகாரிகளுக்கு தெரியும்.
ம்.
ஆனாலும் இந்த ரெய்டை எப்படி எடுத்துக்கணும்னா, தேர்தலுக்கு இவர்களை பலவீனப்படுத்துவதற்காக இந்த முயற்சி செய்கிறார்களே தவிர மக்களுடைய வரிப்பணம் கொள்ளை போகிறது என்ற காரணத்தினால இதை பண்ணலை.
டாஸ்மாக் கொள்முதல்ல ஊழல் முறைகேடு இருக்கு அப்படிங்கிறதான் புகார் மனுவில் சொல்லப்பட்ட செய்தி. நீங்க சொல்றத பார்த்தா அப்போ வந்து அண்ணாமலை அவர்களுக்கு அவங்க வந்து இந்த பங்கும் கொடுக்கல, காசு எதுவும் மாமூல் கொடுக்கல, மத்தவங்கள மாதிரி வந்து இவர் பண்ணல அப்படிங்கறது பார்த்தா அப்போ அண்ணாமலை அவர்கள் அந்த அளவுக்கு செல்வாக்குடைய நபராக இங்க மற்ற கட்சியினருக்கும் வந்து நெருக்கமா இருக்கிறாரு அப்படிங்கிறத எப்படிங்க எடுத்துக்கிறது?
இல்லை அவர்
உண்மையிலேயே அவரை வந்து அப்ப அவ்வளவு செல்வாக்குடைய நபராக இருக்கிறாரா?
இல்லை அவர் சொன்னால் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கேட்குறாரு, இவர் சொன்னால் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் கேட்குறாங்க. வேறு யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. யாரும் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லவே முடியாது. ஏன்னா இவர்கள் அத்தனை பேரும் bjp. தமிழ்நாடு எப்படியா bjp ஆட்சி கொண்டு வந்துடணும். இப்போ நாலு எம்எல்ஏ சீட் இருக்கிறது அண்ணாதிமுக கூட சேர்ந்தால் அதை குறைஞ்ச நாற்பதாவது ஆக்கிடலாம். இல்லை நீங்கள் சிங்கிள் டிஜிட்டலாக டபுள் டிஜிட்டல் ஆக்கிடலாம். அதற்கான முயற்சி தான். அதுக்கான முயற்சியை கொங்கு பெல்ட்டில் தான் பண்ண முடியும் அண்ணாமலையால். அண்ணாமலைக்கு வேறு பெல்ட்டே தெரியாது. கொங்கு பெல்ட்டில் தான் senthil balaji வலிமையாக இருக்கார். அதிமுக வந்தால் வேலுமணி வலிமையாக மாறிடுவார். அப்போது இப்போ வேலுமணிக்கும் பிரச்சனை, அண்ணாமலைக்கும் பிரச்சனை. அதனால தான் கொங்கு பெல்ட்டில் செந்தில் பாலாஜியை பலவீனப்படுத்தினால் மீண்டும் ஒரு நானூற்றி எழுபது எழுபத்தி ஒரு நாள் ஜெயில் பிடிச்சி போட்டால் தேர்தல் வந்துடும். தேர்தலில் திமுக தோற்று போகும் கொங்கு பெல்ட்டில். அண்ணாமலையும் ஜெயிச்சிருவார், வேலுமணி ஜெயிச்சிருவார். இதற்காகத்தான் ஜக்கி வாசுதேவ், அண்ணாமலை, வேலுமணி மூன்று பேரும் ஆலோசனை தான் செந்தில் பாலாஜியுடைய tasmac முழுக்க கொள்ள நடக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் நாற்பது சதவீதம் வர நீங்கள் யார் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இப்போ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருக்கும்போதே சொன்னார், லீக்கேஜ் இருக்குது, கசியுது எங்கே, ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் கசியுது எங்கே, மது விலக்கில் கசியுதுன்னார். அதெல்லாம் மாற்றப்பட்டார். இப்போ அதே நிலைமை தான் செந்தில் பாலாஜிக்கு தேர்தல் நிதியாக பல ஆயிரம் கோடி ரூபாய் முடக்கப்படுகிறது. முடக்கப்படுவதை bjp என்ன நினைக்குது? இருபத்தி ஆறு எலெக்ஷனில் இந்த பணம் அரசியலை தீர்மானிக்கும். அரசியலை தீர்மானிக்கிற பொழுது bjp அங்கே அரசியலே பண்ண முடியாது, அதிமுக அரசியல் பண்ண முடியாது. எதிர்காலத்தில் அதிமுகவோடு bjp கூட்டணி சேர்ந்தாலும் செந்தில் பாலாஜியை எதிர்க்கவே முடியாது, வலிமையாக மாறிடுவார். இவரை தட்டி வைக்கணும், குட்டி வைக்கணும். இதற்காகத்தான் அவர் அவர் இருக்கக்கூடிய டாஸ்மாக்கு, இபி ரெண்டுலேயும் தொடர்ந்து அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் போய் ஆய்வு செய்து அச்சத்தை ஏற்படுத்தி பல கோடி மக்கள் வரிப்பணத்தை காப்பாற்றுவதாக bjp என்ன பண்ணுது, மக்கள்கிட்ட ஒரு பிம்பத்தை ஏற்படுது. அதுவல்ல உண்மை.
bjp எங்கே போயிருக்கணும், அமலாக்கத்துறை எங்கே போயிருக்கணும்? அத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க. அந்த அமைச்சர்கள் வீட்டு பக்கம் திரும்பியே பார்ப்பதில்லை. மணல் திருடன் பெரிய கொள்ளைக்காரன் துரைமுருகன் இருக்கார். ஆ ஆற்றுல மண்ணே இல்லை. ஆ கேட்டால் காவிரி நான் தான் அத்தாரிட்டிங்குவார். இவருடைய பணம் பூரா கர்நாடகாவிலே பதுக்கப்பட்டிருக்கு. bjp ஆதரவோடு பதுக்கிறார். அப்போ இத்தனையும் இந்த மக்கள் அப்பாவிகளாக பார்த்து கொண்டிருக்கிறார். இதைத்தான் எதிர்காலத்தில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு senthil balaji அடித்தளம் போட்டே இருக்காரு. இரநூறு தொகுதியில் விஷன் டூ ஹண்ட்ரட் பணங்கள் பதுக்கப்படுது, தேர்தலுக்காக முடக்கப்படுது. தேர்தல் வரும்போது வெறுங்கையோடு போயிடுவார்.
இல்ல, அப்படி பார்த்தாலும் கூட செந்தில் பாலாஜியை விட கட்சியில ரொம்ப நாள் இருக்கக்கூடிய நபர்கள், திமுகவிலேயே காலம் காலமாக இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இருக்கிறாங்க. ரொம்ப என்ன சொல்றது, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க எல்லாரையும் விட்டுட்டு செந்தில் பாலாஜியை மட்டும் குறிவைக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி பாக்குறதுங்கய்யா?
எப்படி பார்க்கறதுன்னா, இந்த மற்ற அமைச்சர்கள்லாம் அண்ணாமலைக்கு மாமூல் கொடுத்துட்றான், திருடியதை அண்ணாமலையிடம் கொடுத்துட்றான், பாதியை கொடுத்துட்டு பாதியை காப்பாற்றிக்கிறான். ஆனால் senthil balaji பாதி இவர் வைத்துக் கொள்கிறார், பாதியை தேர்தல் நிதியாக நீங்கள் இப்போ இரநூறு தொகுதிகள்லையும் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மீண்டும் ஜெயிக்கணுங்கிறதுக்காக திமுக ஆட்சிக்கு வருவதற்காக பணங்கள்லாம் முடக்கப்படுகிறது. ஆம்புலன்ஸில் போய் பணம் போய் சேருது. ஆம்புலன்ஸில் நீங்கள் ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது அன்புராஜ்னு ஒருத்தர், கரூர் அன்புராஜ், இதே க senthil balaji ஊரை சேர்ந்தவர் தான். இந்த அன்புராஜே பல ஆயிரம் கோடியை சயனம் வச்சக்காரர் ஏதோ பாடி போகிற மாதிரி, நோயாளி போகிற மாதிரி போய் அங்கங்கே பதுக்கப்பட்டது. இது இதுதான் இந்த பதுக்கல். இப்போ senthil balaji செய்ய ஆரம்பித்ததனுடைய விளைவு தான் அண்ணாமலை அமலாக்கத்துறையை விட்டு சோதனை என்கின்ற பெயரில் ஒரு அச்சுறுத்தல், பறிமுதல்லாம் நடக்குது. இதற்கு இதுக்கு பின்னாடி நூறு சதவீதம் அரசியல் சார்ந்த அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் செய்கிற புலிப்பாய்ச்சல்.
ம் ம் இந்த அளவுக்கு senthil balaji அவர்கள் திமுகவுல வந்ததுக்கு அப்புறமான வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து எப்படி இவ்வளோ சீக்கிரமாக வந்ததுங்கய்யா? இல்ல அதுக்கு முன்னாடியுமே வந்து அதிமுகல இருக்கும் போதுமே வந்து அவருடைய பெயர் வெளியில தெரிகிற அளவுக்கான அவருடைய செயல்பாடுகள் இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இருந்தாலும் கூட திமுகவுக்கு வந்ததற்கு பிறகான செந்தில் பாலாஜியினுடைய செயல்பாடுகள், இந்த ரைடுகள், இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் ஒரு வார காலம் திட்டமிடுகிற ஒரு வேலையை senthil balaji ஒரே நாளில் செஞ்சு முடிச்சுடுவார். senthil balaji வேலை கொடுத்தா நிம்மதியாக இருக்கலாம்.
ஒட்டுமொத்த திமுக நீங்கள் பை எலெக்ஷனு, உள்ளாட்சித்துறை எலெக்ஷனு, கொங்கு பெல்ட்டில் இருந்த வேலுமணியினுடைய அதிகாரத்தை மீட்டு கோவை மேயராக திமுக கொண்டு வந்தார். கோவையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் பூரா வேலுமணியுடைய ஆதிக்கத்தை உடை தெரிந்தார். அண்ணாமலை உள்ளே வர முடியல. எங்க அண்ணாமலை சொல்றார், நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் அமித்ஷாட்ட சொல்றார், கோவை, திருப்பூர், பொள்ளாச்சி, கோபி, நீலகிரி இப்படி ஒரு அஞ்சாறு தொகுதியை பத்து தொகுதியை நான் உங்களுக்கு சீட்டு வாங்கி தரேங்கிறார். ஜெயிக்க வச்சு கொண்டு தரங்கிறார். யார்கிட்ட? அமித்ஷாட்ட. பத்து தொகுதியும் senthil balaji உள்ளே வெளியே இருந்தாலும் senthil balaji சொன்னதை போல நாற்பதும் நமதே. bjp அடி வாங்கின இடமே இங்கே தான். அப்போ என்ன நினைக்கிறாங்க? senthil balaji தான் திமுகவுடைய மூளை, senthil balaji தான் முதலமைச்சருடைய மூளை, senthil balaji தான் திமுகவோட அறிவிக்கப்படாத ரிசர்வ் வங்கி. அப்போ இந்த இந்த ரிசர்வ் வங்கியை உடைச்சாதான் திமுக உடைக்க முடியும். இவரை பலவீனப்படுத்தினா தான் திமுக பலவீனப்படுத்த முடியும். இதுதான். மீதியெல்லாம் அண்ணாமலைகிட்ட பணத்தை கொடுத்து தப்பிச்சுக்கிறாங்க. ஆனால் senthil balaji கடைசி வரை அண்ணாமலையோடு சமரசம் செய்து கொள்ளவே இல்லை. அதுக்காக செய்த தியாகம்தான் நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் சிறை வாழ்க்கை. அப்போ முதலமைச்சர் யாரை அந்த அந்த போர்ட்போலியோவை மதுவிலக்கு, ஆயத்தீர்வை, மின்சாரத்துறையை காலியாகவே வச்சிருக்கார்.
ம் ம்
யாருக்காக? நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் இந்த நாற்காலியை காலியாக வைத்திருந்த வரலாறு இந்திய அரசியல் வரலாற்றில் நான் செந்தில் பாலாஜிக்கு தான் உண்டு. முத்துசாமிகிட்ட கொடுத்தாங்க எதாவது டாஸ்மாக்கை. இவர் வந்த உடனே முத்துசாமியே ஜெயிலிருந்து இவர் தான் ஆப்ரேட் பண்ணார். சிறைக்குள் இருந்து, தமிழ்நாடு சிறைக்குள் இருந்து, தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற சிறைத்துறையிலிருந்து கரூர் மாவட்ட அரசியல், கோவை மாவட்ட அரசியல், டாஸ்மாக்கு, இபி, இந்த இத்தனை துறைகளையும் யார் வைத்திருந்தாலும் யார் ஆப்ரேட் பண்ணா?
ம் ம்
senthil balaji தான். அந்த அளவுக்கு யார் அதிகாரம் கொடுத்திருந்தா? முதலமைச்சர் அதிகாரம் கொடுத்திருந்தார். senthil balaji வெளியே வந்தோடனையும் நேரடியாக அமைச்சர் நாற்காலிக்கு போயிட்டார். என்ன காரணம்? முதலமைச்சருடைய தயவு செந்தில் பாலாஜிக்கு எப்பொழுதும் நிறைவாக இருக்கிறது. செந்தில் பாலாஜியால் திமுகவை தூக்கி நிறுத்த முடியும், தூக்கி நிறுத்துவதற்கான ஆலோசனைகளை சொல்ல முடியும், தூக்கி நிறுத்துவதற்கு செயல்படக்கூடிய ஒரு நபர் தான் senthil balaji. அப்போ senthil balaji பலவீனப்படுத்துவதன் மூலம்தான் திமுகவை வருகிற நாடாளுமன்ற தொகுதி, சட்டமன்ற தொகுதி இரண்டு தொகுதிகளிலுமே senthil balaji இல்லாமல் தேர்தல் நடந்தால் திமுக ரொம்ப சிரமப்படும். குறிப்பாக இருபத்தி ஆறில் senthil balaji இருந்தால் திமுகவுக்கு நூற்றி பதினெட்டு சீட்டு உறுதி செய்து கொடுப்பார். இப்போ கொங்கு பெல்ட்டில் முப்பது சீட்டு, அஞ்சு நாடாளுமன்ற தொகுதி, அஞ்சு ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஆறு எம்எல்ஏ, அஞ்சு நாடாளுமன்ற தொகுதிக்கு ஐயாறு முப்பது, முப்பது சீட்டு.
ம் ம்
சவுத்தில் இப்போ செந்தில் பாலாஜிக்கு பொறுப்பு கொடுக்க போகிறாங்க, அங்கே ஒரு முப்பது, அப்போ அறுபது சீட்டு உறுதி ஒரு நபரால். செந்தில் பாலாஜியால் அறுபது, பணமே வாங்காமல், பார்ட்டி கொண்டே எடுக்காமல், ஸ்டாலின்ட்ட பணம் கேட்காம எங்கே எடுத்துக்கிறாரு? டாஸ்மார்க்லேருந்து எடுத்துக்கிறார். லேபிள் ஓட்டாக விற்கிறார். அஞ்சு ரூபா சரக்கு இரநூறுவாய்க்கு விற்கிது. அப்போ இதெல்லாம் செந்தில் பாலாஜியால் தான் பண்ண முடியும்னு முதலமைச்சர் குடும்பமே நம்புது. மருமகன் நம்புறாரு, மகன் நம்புறாரு, ம முதலமைச்சர் நம்புறாரு, மனைவி நம்புறாங்க. அப்போ இதை கண்கொத்தி பாம்பா பார்க்கறது யாருன்னு கேட்டிங்கன்னா bjp. bjp அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறை ஏவி திமுகவை தோற்கடிக்கணும்னா senthil balaji தோற்கடிச்சிடணும். senthil balaji இருக்கக்கூடாது. செந்தில் பாலாஜியை சிறையில் அடைத்தால், மீண்டும் சிறையில் அடைத்தால் வழக்கை ஜாமீனை ரத்து பண்ணால் திமுகவை சந்திப்பது இது எளிது. அதிமுக bjp கூட்டணி சேர்ந்தாலும் சேராவிட்டாலும், அதிமுக தனியாக இருந்தாலும் bjp தனியாக இருந்தாலும் திமுகவை எதிர்ப்பது எளிது.
ம் ம்
ஆனால் senthil balaji இருந்தால் எதிர்ப்பதுங்கிறது பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் bjpக்கு அதிமுக. அதனால தான் செந்தில் பாலாஜியை மட்டும் குறிவைத்து அமலாக்கத்துறை தாக்குகிறது. திமுக வேறு யார் பக்கம் போறதில்லை.
இல்ல, இப்போ இந்த டாஸ்மாக் ஊழல் இது இது தொடர்பாக இவரை இதுக்கு அடுத்து கைது பண்றாங்க பண்ணலங்கிறதை தாண்டிலும் இதுக்கு முன்னாடியுமே அவர் தலைமையில ஒரு கத்தி தொங்கிட்டு தானங்க இருக்கு. இப்போ வந்து நானூத்தி எழுபத்தொரு நாள் உள்ள இருந்துட்டு வந்த மறுநாளே வந்து எப்படி வந்து அமைச்சர் பதவி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்கல்ல, அதுவும் இப்ப இருபத்தி ஆறு தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்ன விஷயங்களாக அது போக போகுது அப்படிங்கிறதும் தெரியல. அப்படிங்கிறப்போ வந்து இந்த விஷயம் இல்லாமலே அவர் தலைக்கு மேல ஒரு கத்தி இருக்குதானே.
இல்லை, செந்தில் பாலாஜிக்கே தெரியும் இந்த கத்தி எப்பொழுதும் தொங்கிக் கொண்டே இருக்கிறது. கத்தி தொங்கிக் கொண்டு இருக்கிற பொழுதுதான் அவர் கத்தி கத்தி வேலை செஞ்சுட்டு இருக்கார். ஆ நீங்கள் வெளியே வந்திருந்து வேலையை ஆரம்பிச்சிட்டார, சிறைக்குள்ளிருந்து வேலை செஞ்சார, சிறைக்குள்ளிருந்து தொலைபேசி மூலம் வேலை செய்யப்பட்டது. கரூர் மாவட்டம் அவர் கண்ட்ரோல் தான் இருந்தது. டாஸ்மாக்கு அந்த கரூர் கம்பெனி ரெண்டாயிரம் பேர் இருக்கான்.
ஆனா கஸ்டடியில எடுத்தது இடி தானேங்க ஐயா.
இடி எடுத்தாலும் ஐடி எடுத்தாலும் இன்கம் டேக்ஸ் எடுத்தாலும் செந்தில் பாலாஜியுடைய கட்டுப்பாட்டில் மாவட்ட செயலாளர் பொறுப்புல செந்தில் பாலாஜிக்கு எதிரான யாரையும் திமுக போடலை. அதே போல் அந்த டாஸ்மாக்குக்கு முத்துசாமியை போட்டு செந்தில் பாலாஜி ஜெயிலிருந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தார். ஆ அவர் அது கத்தியாக நினைக்கலை, அது ஒரு அட்டை கத்தியாக தான் நினைச்சார். நிஜ கத்தியாக அது பார்க்கப்படலை. திகாருக்கு போயிருந்தால் அது நிஜ கத்தியாக மாறி இருக்கும்.
ம்
நீங்கள் இடி இவரை காலையில் ட்ராக் சூட்டோட எங்கே கொண்டு போக முயற்சி பண்ணாங்க? டெல்லிக்கு, விமான நிலையம் டு டெல்லி. ஆனால் அவர் யாருக்கு பெப்பப்ப? உனக்கும் பெப்பப்ப, உங்கள் அப்பாவுக்கும் பெப்பப்ப. நெஞ்சு வலிக்குது, வயிறு வலிக்குது, ஹார்ட் வெளியே வந்துருச்சு, கிட்னி வெளியே வந்துருச்சு, லிவர் உள்ளே போயிருச்சுன்னு நடிச்சு நேராக போய் எங்கே அட்மிட் ஆகிட்டார்?
ம்
நம்ம ஊர் ஜிஹெச்சில் அட்மிட் ஆன பிறகு முதலமைச்சர் வந்து பார்த்தாரு, சபரீசன் பார்த்தாரு, உதயநிதி பார்த்தாரு, மாசு பார்த்தாரு, அனைத்து மந்திரிகளும் பார்த்தாங்க, சேஃப்டி ஆகிட்டார். மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருந்தால் நீங்கள் யாரும் உள்ளே போக முடியல, இடி ஐடி உள்ளே போக முடியல. கோர்ட்டுக்கு போனாங்க, கோர்ட்டு நீதிமன்றம் சொல்லிருச்சு உயிர் முக்கியம் முதல்ல. senthil balaji லஞ்சம் வாங்கினாரா ஊழல் பண்ணாரா அது ரெண்டாவது. முதல்ல ஒரு மனிதன் உயிரை பாதுகாக்க வேண்டியது நீதிமன்றத்தினுடைய கடமை. அதனால அவர் எங்க அனுமதிக்கணும்னு விரும்புகிறாரோ, எங்க வைத்தியம் பார்க்கணும்னு விரும்புகிறாரோ அங்கே அவர் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்றுச்சு. யார? மத்திய அரசாங்கம், இடியும் ஐடியும். அப்போ உயர்நீதிமன்றத்தினுடைய அவர் உத்தரவுக்கிணங்க அவர் இங்கேயே வைத்தியம் பார்க்கணும் விட்டுட்டு போயிட்டாங்க. இங்கே வைத்தியம் பார்க்குறாருன்னா மறுபடியும் அவர் தொலைபேசி வந்தது, புழலுக்கு போனார். புழலிருந்து அமைச்சரவையும் அதிகாரத்தையும் மாவட்ட செயலாளரையும் கரூரையும் கோயமுத்தூரையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து கொண்டார். அதுதான் bjp நினைச்ச முடியல, நிஜ கட்சி தொங்க விட்டுது. ஆனால் senthil balaji அதை என்ன கத்தியாக்கி மாற்றினாரு? அட்டை கத்தியாக மாற்றிட்டார். ஆக செந்தில் பாலாஜிக்கு ஒரு வலிமையான இயக்கமான திமுக அவருக்கு பின்னணியில் இருக்கிறது என்பதை பலமுறை ஐடியும் இடியும் bjp யும் அண்ணாமலையும் அமித்ஷாவும் பலமுறை முயற்சித்தும் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
ம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.